நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய வீட்டை ரொம்பவே நீட்டாக அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுவோம். பட் நம்ம தொடர்ந்து டெய்லியும் ஒரே வேலையை வந்து ரிப்பீட்டடாக செய்கிற மாதிரி வந்து இருக்கும். நம்ம எவ்வளோதான் அழகாக அடுக்கி அடுக்கி பார்த்து வச்சாலுமே அது கலைஞ்சு போகும்போது, ச்சே என்னடா நம்ம டெய்லி இதே வேலையை வந்து பார்த்துட்ருக்கோமேங்கிற மாதிரி ஒரு சலிப்பு வந்து நம்மளுக்கு தோணும். அதுக்கு நீங்கள் டெய்லியுமே சரி என்னென்ன மாதிரியான ஒர்க்கை வந்து நீங்கள் ப்ரீ பிளான்டாக ஒரு செக்லிஸ்ட் மாதிரி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வீடு எப்போவுமே பார்க்கறதுக்கு அழகாக நீட்டாகவும் இருக்கும். டெய்லியும் அடிக்கடி வேலை செஞ்சுட்டே இருக்கிற மாதிரியான ஃபீலும் உங்களுக்கு மாறும். அதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை பிரித்து செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். ஸோ உடம்புல எந்த டயர்டும் இல்லாமல் அடிக்கடி இந்த மாதிரி வேலை செய்கிறோங்கிற மனசில் ஃபீலும் இல்லாமல் உங்களுடைய வீட்டை ரொம்பவே நீட் அண்ட் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு முடியும். அதுக்கு சில குறிப்புகளை இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என் வரைக்கும் பாருங்கள். Welcome back to Chandhu's home. இன்னைக்கு நம்மளுடைய வேலைகளை வந்து எப்படி பிரித்து வந்து செய்ய போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு நாளுமே செய்யக்கூடிய வேலைகள் என்னென்ன, ஒரு வாரத்தில் ஒரு நாள் செய்யக்கூடிய வேலைகள் என்ன, மாசத்துக்கு ஒரு டைம் எப்படி வேலை செய்யலாம், உங்களுடைய டெய்லி செக்லிஸ்ட் வந்து எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். பார்க்குறதுக்கு ஒரு பெரிய டாப்பிக்காக வந்து உங்களுக்கு தோணலாம். பட் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் டெய்லியும் க்ளீனிங்காக ஒரு 1 hour spend பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அதுவே அதிகபட்சம் உங்களுடைய வீட்டில் எல்லா இடமுமே ரொம்பவே நீட் அண்ட் ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு நாளுமே செய்யக்கூடிய விஷயம், காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுடைய படுக்கையை நீங்கள் ஃப்ரெஷ் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் படுத்த படுக்கையை எடுத்து வச்சுட்டு அப்புறமா நீங்கள் வந்து ஃப்ரெஷ் ஆகி அதுக்கப்புறம் கிச்சன் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான ஒர்க்கை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ காலையில் நீங்கள் இந்த ஒரு ஒர்க்கை முடிச்சிட்டிங்க அப்படின்னாவே அந்த டேயில் ஃபஸ்ட்டு டே தொடங்குறதே ஒரு நீட் அண்ட் ஆர்கனைஸ்டாக நீங்கள் தொடங்கும்போது அந்த டே ஃபுல்லாகவே அந்த மாதிரி ஒரு ஃபீல் மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வந்துடும். ரெண்டாவது, வீட்டில் எப்போவுமே எந்த பொருள் கலைஞ்சிருந்தாலுமே அந்த பொருட்களை உடனே வந்து எடுத்து வந்து வச்சிருங்க. இப்போது நம்மன்னு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாருமே கிட்ஸ் ஆகட்டும், ஒரு பொருளை எடுக்கிறாங்க, டாய்ஸ் எடுக்கிறாங்க, இல்லை அப்படின்னா வீட்டில் ஹோம் ஒர்க் நோட்ஸ் எடுக்கிறாங்க, ஸ்கூல் அக்சசரிஸ் எடுக்கிறாங்கன்னா அது அப்படியே வந்து கலைஞ்ச மாதிரி வந்து போட்டுருவோம். நம்மளுமே கிச்சனில் எடுக்கக்கூடிய குக்கிங் முடிச்சதுமே வைக்கக்கூடிய பொருட்களை எல்லாத்தையுமே அப்படியே வந்து கலைச்சி போட்டுருவோம். ஸோ அந்த பொருள் எல்லாம் என்ன கலைஞ்சிருந்தாலும் சரி, அது ஒரு 2 பொருள் தானே, அது அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத விட அப்போவே கையோட எடுத்து வைக்கிறதுக்கு வந்து பழகிக்கோங்க. அது வீடை ரொம்பவே நீட்டாக வந்து உங்களுக்கு காட்டும். ஒருவேளை நீங்கள் எல்லாமே வீடெல்லாம் கூட்டி ரொம்பவே சுத்தமாக வச்சுருக்கீங்க, மாப்பெல்லாம் பண்ணிட்டீங்க, டஸ்ட் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரி குட்டி குட்டி பொருட்கள் கலைஞ்சு கிடக்கிறத பார்க்கும்போது வீடு என்னமோ வந்து குப்பையாக இருக்கிற மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு ஃபீல் வரும். ஸோ இதை வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு எப்போவுமே அந்த பொருட்களை சீக்கிரமாக எடுத்து வச்சிருங்க. அண்ட் தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்க அப்படின்னா, உங்களுடைய கவுண்டர் டாப்பை எப்போவுமே வந்து க்ளீனாக வந்து வச்சுக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வந்து குக்கிங் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அப்போவே அந்த கவுண்டர் டாப்பை வந்து வைப் வந்து பண்ணிடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை அப்படின்னா உங்களுடைய வேலையை வந்து அதை டபுள் ஆக்கிரும். ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நீங்கள் சிந்திருந்தா கூட எறும்பு பிடிக்கிறது, கரப்பாம்பூச்சி, அது இதுன்னு பெரிய ஒரு வேலையாக வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் துடைக்கிற மாதிரி வந்து ஃபீல் வரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு இதை வந்து ஃபாலோ பண்ணி வந்து பாருங்கள்.
துணி வந்து துவைக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு அழுக்கு துணிகளை நிறைய வந்து சேர்த்து வைக்காதீங்க. அது நம்மளுக்கு வந்து ஒரு மைண்டுக்குமே வந்துட்டு ஒரு டல்லாக எப்போவுமே வேலை செய்கிறோம், இவ்வளோ துணி துவைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொண்டு வரும். அப்பப்போ இருக்கிற துணிகளை அப்போவே வந்து உடனே துவைக்கிறதுக்கு வந்து பாருங்கள். ஒரு 2 நாளுக்கு ஒரு டைம், வாரத்தில் ஒரு 2 டைம் 3 டைம் வந்து துவைங்க. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் துவைக்கும் போது அந்த வாரத்தில் ஒரு நாள் கூட நான் ரெஸ்ட் எடுக்காமல் இவ்வளோ துணி நான் துவைக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு வந்துடும். அதே மாதிரி துவைச்ச துணிகளை இம்மீடியட்டாக வந்து மடித்து வச்சுருங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வெளியே காய போட்டு எடுத்துகிட்டு வரும்போதே மடிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதான். இந்த 5 விஷயங்களை நீங்கள் டெய்லியுமே ரொட்டீனாக வந்து பண்ணுனீங்க அப்படின்னா இதுக்கு மேக்ஸிமம் ஒரு half an hour to 1 hour எடுத்துக்கும். ஆனால் உங்களுடைய வீடு வந்து ரொம்பவே நீட்டாக வந்து உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சில விஷயங்களை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை செய்யறது மூலியமாகவும் உங்களுடைய வீட்டை ஆர்கனைஸ்டாக வச்சுக்க முடியும். உங்களுடைய சோஃபா, பெட்டு இது எல்லாத்துக்குமே வந்துட்டு கவர் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து மாற்றுங்க. அதை நல்லா வாஷ் பண்ணி அரேஞ்ச் பண்ணி ரீசெட் வந்து பண்ணுங்க. பெட் கவரே போடுறதா இருந்தால் கூட வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதை அப்படியே வந்துட்டு நல்லா ஒரு தண்ணி வச்சு அலாசிட்டு வேற இது கவர் மாற்றிட்டு அதுக்கப்புறமா ரீசெட் வந்து பண்ணுங்க. ஒரு நேரம் இப்படி பெட் போட்டிருக்கீங்களா, இன்னொரு டைம் இப்படி மாற்றி அரேஞ்ச் பண்ணி வந்து பாருங்க. இந்த மாதிரி எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஒரே மாதிரி ஒரு செட் ஆஃப் மைண்ட் இல்லாமல் அப்பப்போ சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணும்போது அந்த ரூமுடைய அட்மாஸ்பியர் வந்து அப்பப்போ மாறுற மாதிரி வந்து ஒரு ஃபீலாக இருக்கும். சில ஃபோட்டோஸ் எல்லாமே மாற்றி ரீ அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது மூலியமாகவும் உங்களுக்கு அப்படி ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜை வந்துட்டு டீப் க்ளீன் வந்து பண்ணுங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து பண்ணுங்க. நான் வந்து இங்கே எப்போவுமே செவ்வாய்க்கிழமை அல்லது புதன்கிழமை வந்து நான் வந்து பண்ணுவேன். ஏன்னா புதன்கிழமை ஈவினிங் வந்துட்டு சந்தைக்கு போயிட்டு வந்து காய்கறி அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு அது ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். எனக்கு செட் ஆகும் அந்த டைமிங் அப்படிங்கிறதுனால வெனஸ்டே மார்னிங்கே அந்த கிளீனிங் ஒர்க்கை முடிச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கோ அப்படி ஒரு டேவை வந்து செலக்ட் பண்ணிட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து நல்லா ஷெல்ஃப் எல்லாம் நல்லா கவர்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டு ரீஅரேஞ்ச் பண்ணி வைங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே எப்போவாவது நம்ம ஸ்டோர் பண்ணது அது அப்படியே வந்து இருக்கும். அது எல்லாமே வந்து த்ரோ பண்ணுறதுக்கு அந்த கிளீனிங் டைம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். துண்டுகள் எல்லாமே நம்ம ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனி துண்டு வந்து வச்சுருப்போம். ஸோ நம்ம வந்து கரெக்டாக ஒரு இடத்துல போடுறவங்க இருப்போம். இன்னும் சில பேர் வந்துட்டு அதை அப்படி அப்படியே மாற்றி போட்டுட்டு போயிடுவோம். ஸோ 2-3 டவல் வச்சிருக்கும் போது ஒன்றை எடுத்து யூஸ் பண்ணிட்டு அதை அப்படியே போட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இது எல்லாத்தையுமே வாரத்துக்கு ஒரு தடவை அதை எடுத்துட்டு நல்லா க்ளீனாக வந்துட்டு ஒரு சுடுதண்ணி வச்சு நல்லா துவைச்சி நீட்டாக மடித்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சு பாருங்க. எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து இருக்கும். அண்ட் மந்த்லி வந்து நீங்கள் பண்ண வேண்டிய சில விஷயங்கள் என்ன அப்படின்னா டீப் கிளீனிங் தான். ஸோ நீங்கள் டெய்லியுமே இந்த மாதிரியான அரேஞ்ச்மெண்ட் ரெகுலராக கலைஞ்சிருக்கிற விஷயங்களை எடுத்து வைக்கிறது, வாரத்துக்கு ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் பண்ண வேண்டிய வேலை அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக தான் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் கிச்சனை வந்து டீப் க்ளீன் பண்ணுறதுக்கு மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ டெய்லியும் கலைஞ்ச பொருட்களை அப்படியே எடுத்து அடுக்கி மட்டும் வச்சிருப்பீங்க. ஸோ மந்த்லி ஒன்ஸ் என்ன பண்ணுங்க, அதை அப்படியே செப்பரேட்டடாக எடுத்து ஷெல்ஃபில் இருக்கிற எல்லாத்தையும் கவுண்டர் டாப்பில் மாற்றிட்டு என்ன பொருள் தீர்ந்துருக்கு, என்ன வந்து கம்மியாக இருக்குது, என்ன நம்ம வீட்டில் இல்லாமல் இருக்குது, ஸோ ஆயில் பாக்ஸஸ் எல்லாமே நல்லா ஒரு சுடுதண்ணி வச்சு லெமன் கல்லுப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஷெல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் ரீஅரேஞ்ச் வந்து பண்ணி வந்து வைக்கலாம்.
ஸோ அப்போ வந்து உங்களுக்கு என்ன கிராசரி லிஸ்ட் இருக்குங்கிறது செக் பண்ணிக்கவும் முடியும். வேறு ஏதாவது பூச்சி பிடிக்கிற மாதிரியான ஐட்டம்ஸ் இருக்கான்னு பார்த்து சீக்கிரம் யூஸ் பண்ணிக்கிறதுக்கும் முடியும் உங்களால். அந்த மாதிரி கிச்சனை வந்து டீப் க்ளீன் பண்ணுங்க. அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது நல்லா ஃபுல்லாக கீழே வந்து தொடச்சி நல்லா கூட்டி சுத்தமாக எடுத்து டஸ்ட் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு ஒன் டே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். அண்ட் அதே மாதிரி வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தேவையே இல்லைன்னு நினைக்கிற பொருட்களை எல்லாத்தையுமே டீக்ளட்டரிங் வந்து பண்ணுங்க. நான் டீப் க்ளீன்னு சொன்னது வெறும் கிச்சன் மட்டும் இல்லை, உங்களுடைய பெட்ரூமாக இருக்கட்டும், உங்களுடைய ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே மந்த்லி ஒன்ஸ் வந்து டீப் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் டீப் க்ளீன் பண்ணும்போது டீக்ளட்டர் கையோட வந்து பண்ணிருங்க. கிச்சன் டீப் க்ளீன் பண்ணுறீங்களா, அப்படி நீங்கள் எந்த பொருளெல்லாம் ப்ராடக்ட் எல்லாம் யூஸ் பண்ணல, ஏதாவது வந்து ஆன்லைன் ஆர்டர் போட்டிருப்பீங்க, பிளாஸ்டிக் டப்பாஸ் நிறைய இருந்திருக்கும், ஸோ தேவையில்லாமல் ஃபங்கஸ் பிடிச்ச மாதிரி நிறைய ஏதாவது இருந்திருக்கும், இது எல்லாத்தையுமே டீக்ளட்டர் வந்து உடனே வந்து பண்ணிருங்க. ஸோ ஃப்ரிட்ஜில் வந்து பாருங்க எவ்வளோ டேஸ் எக்ஸ்பைரி ஆனது ஏதாவது ப்ராடக்ட் இருக்கா, இல்லை வேற ஏதாவது ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் கெட்டியாகி இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதை உடனே டீக்ளட்டர் வந்து பண்ணிருங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடு வந்து ரொம்பவே நீட்டாக வந்து இருக்கும். அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய டோர்ஸ் அண்ட் விண்டோஸை க்ளீன் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. ஸோ எப்போவுமே கிளாஸை வந்துட்டு நல்ல ஒரு வாட்டர் வச்சு ஒரு லிக்விட் வச்சு நல்லா வந்து தொடச்சி வந்து வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து சம்மர்லேயா இருக்கட்டும், காற்று காலமாக இருக்கட்டும், குட்டி குட்டியான பூச்சிகள் இதெல்லாமே வர்றது, கொசு வர்றது எல்லாமே ஜன்னல் வழியாக நிறையா வரும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அங்கே ஏதாவது ஸ்ப்ரே பண்ண முடியுமா, இல்லை வந்து வீட்டுக்குள்ளே நல்ல ஒரு ஸ்மெல் வர்றதுக்கு ஒரு பர்ஃப்யூம் ஸ்ப்ரே பண்ணுறதா இருக்கட்டும், விண்டோஸில் இருக்கக்கூடிய கர்டன்ஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணி டஸ்ட் ஃப்ரீ பண்ணிட்டு நல்லா வாஷ் பண்ணி மந்த்லி ஒன்ஸ் வந்து மாற்றுங்க ஸ்க்ரீனை எல்லாத்தையுமே. இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் நீங்கள் பண்ணும்போது அந்த இடமே வந்து ஒரு பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் விண்டோஸை நல்லா டீப் க்ளீன் பண்ணிட்டு கிளாஸ் எல்லாமே தொடச்சிட்டு அந்த விண்டோஸ் வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா அதுலேருந்து வரக்கூடிய வெளிச்சமும் காத்துமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஏரை வந்து உங்களுக்கு கொண்டு வரும். உங்களுடைய வால்ஸை வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு டஸ்ட் ப்ரூஃபாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. மேலே எப்போவுமே ஒற்றை அடிக்கும் போது கையோட சேர்த்து செவர்லேயுமே நல்லா ஏதாவது டஸ்ட் இருக்கான்னு பார்த்துட்டு அப்பப்போ வந்து தட்டி வந்து விட்டுருங்க. அது எப்போவுமே உங்களுக்கு பார்க்கறதுக்கு க்ளீனாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கீழே எல்லா வேலையுமே நம்ம பண்ணிடுவோம், டக்குன்னு மேலே பார்க்கும்போது ஃபேன்லேயோ சீலிங்லேயோ ஏதாவது ஒரு டஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடு வந்து எப்போவுமே இவங்க சுத்தமே பண்ணுறதில்ல போல அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கொடுக்கும். ஸோ ரொம்ப முக்கியமாக உங்களுடைய வீட்டில் ஒருத்தர் உள்ளே வர்றாங்க கெஸ்ட்டாக அப்படின்னா என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த என்ட்ரன்ஸை வந்து எந்த அளவுக்கு உங்களால் வந்துட்டு பளிச்சுன்னு எடுத்து காட்டுற மாதிரி வைக்க முடியுமோ அந்த மாதிரி ஆர்கனைஸ் வந்து பண்ணுங்க. பிளான்ட் வைக்கிறதா இருக்கட்டும், குட்டி குட்டியாக organiser, designers, wall paintings use பண்ணுறது, வால் ஸ்டிக்கர்ஸ் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் ஒன் மோர் திங் வந்துட்டு என்ன அப்படின்னா உங்களுடைய நீங்கள் டோருக்கு போட்டிருக்கக்கூடிய கர்டைன் அது பார்த்த உடனே நீங்கள் உள்ள வீடு எப்படி இருந்தாலும் அந்த என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க அப்படின்னாவே உள்ள வர விஷயங்கள் பெருசாக வந்து உங்களுக்கு தெரியாது. ஸோ உள்ள வரும்போதே டோரில் நல்ல ஒரு பளிச்சுன்னு இருக்கிற மாதிரியான ஒரு டிசைனர் கர்டன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே அட்ராக்டிவாக வந்து இருக்கும். அண்ட் அதே மாதிரி டோர் மேட், எனக்கு வந்து எப்போவுமே ஒரு சிஸ்டர் வந்து சொல்லுவாங்க, டோர் மேட்டை வந்து பார்த்தோம்னாவே அவங்க வீடை எப்படி வச்சிருக்காங்கங்கிறது தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா டோர் மேட் வந்து க்ளீன் பண்றவங்க கண்டிப்பாக அதை சுடு அலசி நல்லா பளிச்சுன்னு நீட்டாக வந்து வச்சுருப்பாங்க. அடிக்கடி அதை மாற்றிட்டே இருப்பாங்க. அது மாற்றாமல் அது அப்படியே ரொம்ப நாள் வந்து தண்ணியில் ஊறி மண்ணு போட்டு சேறு போட்டு அழுக்காக இருந்துச்சு அப்படின்னாவே அவங்க அந்த குட்டி மேட்டவே க்ளீனாக வச்சுக்கலைன்னா கண்டிப்பாக வீட்டை வந்து க்ளீனாக வச்சுக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் வந்து சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு எப்போவுமே அடிக்கடி நம்ம போயிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே ஃப்ரெஷ்ஷாக வர்றதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே வந்து நம்மளுடைய டோர் மேட்டு தான். ஸோ அதை வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணி மாற்றி வந்து ஆல்டர்னேட் வந்து பண்ணி வைங்க. அண்ட் உங்களுக்கு எப்படி வீடு வந்து இருந்தால் பிடிக்குமோ அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. ஸோ வால் ஸ்டிக்கர் ஏதாவது பண்ணுறதா இருக்கட்டும், குட்டி குட்டியான ஆர்கனைஸ் பண்ணுறதா இருக்கட்டும். சில பேருக்கு எல்லா வேலையுமே பண்ணுறதை விட ரொம்ப முக்கியமாக வீட்டில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கோலம் போட்டாங்க அப்படின்னா அந்த வீடு வந்து அப்படியே க்ளீனிங்கில் அப்படியே பர்ஃபெக்டாக ஃபுல்ஃபில் ஆன மாதிரி அவங்க ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், அடிக்கடி ரீஅரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி மாற்றி வைக்கிறது. அதாவது சோஃபா ஒரு நாளைக்கு இந்த சைடு இருக்கும், அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு மாறும், ரைட் சைடு மாறும், இந்த மாதிரி மாற்றிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணால் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நீங்கள் வந்து பண்ணுங்க. மற்றவங்க நிறைய பேர் சொல்லலாம், அடிக்கடி மாற்றி வைக்கிறேன் எனக்கு டிஸ்டர்பாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு. ஆனால் அந்த டே ஃபுல்லாக நம்ம தான் அதிகமாக வீட்டில் இருக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு எப்படியெல்லாம் பிடிக்குமோ மற்றவங்களுக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி உங்களுக்கு எப்படியெல்லாம் ரீஅரேஞ்ச் பண்ண முடியுமோ பண்ணுவீங்க. ஸோ நிறைய பேர் வந்து தோணலாம், நம்ம வந்து இன்னைக்கு யாருமே ரொம்ப குட்டியான வீட்டில் இருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, குட்டி வீடாக இருக்கட்டும் பெரிய வீடாக இருக்கட்டும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நீட்டாக அண்ட் க்ளீனாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். என்னுடைய வீட்டை எனக்கு பிடிச்ச மாதிரி நீட்டாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லா ஒர்க்குமே வந்து பண்ணினாலுமே உங்களுக்கு என்ன ஒரு ஒர்க்கு பண்ணால் அது க்ளீனிங் பர்ஃபெக்டாக முடிஞ்சது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெய்லி நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய செக்லிஸ்ட் அது என்னென்னலாம் நம்ம வந்து டெய்லி பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய வேலைகள் இன்னும் எளிமையாக இருக்கும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஒரு வீடியோஸில் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது டே வைஸ் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். மண்டே என்ன பண்ணணும், டியூஸ்டே என்ன பண்ணணுங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை எல்லாத்தையுமே வந்துட்டு உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதை வந்து கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் வந்துக்காக ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து சொல்லுங்கள்.